அருள்மிகு ஸ்ரீ பழனியாண்டவர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா தீர்த்த குடம் ஊர்வலம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சேலம் மிட்டாபுதூர் ஸ்ரீ பெரமகவுண்டர் பூசாரிகள் வகையரா அருள்மிகு ஸ்ரீ பழனியாண்டவர் கோவில் ஆவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற 20.11.2024 புதன்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் ஸ்ரீ பழனியாண்டவர், ஸ்ரீ வலம்புரி விநாயகர், ஸ்ரீ பசுபதீஸ்வரர், ஸ்ரீ வேல்மயில் சேவல் கொடி பலிபீடத்திற்கும் அஷ்டபந்தன சக்தி கோபுர கலசம் நிறுத்தப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு இன்று காலை பால்குடம், தீர்த்தக்குடம், யாகசாலை பூஜைகள் துவக்கம் நடைபெற்றது. முன்னதாக சேலம் பேர்லன்ஸ் முருகன் கோவிலில் இருந்து குதிரை, ஒட்டகம், யானை, கோமாதாவுடன் நாதஸ்வரம், மேளதாளங்கள், பம்பை வாத்தியங்கள், தாரை தப்பட்டை, நையாண்டி வாத்தியம், கேரள மேளம், ட்ரம்ஸ் உள்ளிட்ட பல்வேறு வகையான இசை வாத்தியங்களும் ஏராளமான பெண்கள் முளைப்பாரிகளை தலைமேல் சுமந்து கொண்டும் தீர்த்தக்குடம், பால் குடங்களையும் தலையில் சுமந்து கொண்டு பேலன்ஸ் முருகன் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஊர்வலமாக தீர்த்த குடங்களையும் பால் குடங்களையும் எடுத்து வந்தனர். இறுதியாக மகா தீபாராதனை காண்பித்து ஆலயத்தை சுற்றி 3 முறை வலம் வந்து தீர்த்த குடங்களை யாகசாலையிலும் பால் குடங்களை மூலஸ்தானத்திலும் வைத்தனர். தொடர்ந்து கோவிலில் உள் சிறிய ஹோமகுண்டம் அமைத்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத பல்வேறு விதமான மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து இறுதியாக மகா பூர்ண பட்டு வஸ்திரம் சமர்ப்பித்தனர். பின்னர் கும்ப கலசத்திற்கும் ஹோம குண்டத்திற்கும் அரளி பூக்களால் அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா அரோகரா என்ற கோஷத்துடன் வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்குமம் பிரசாதத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ பழனியாண்டவர் கோவில் பூசாரி பெரமகவுண்டர் குடும்ப வகையரா பூசாரி தனபால் செய்திருந்தனர்.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சேலம் மிட்டாபுதூரில் உள்ள ஸ்ரீ பழனி ஆண்டவர் கோயில் கும்பாபிஷேகம் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது பேர்லன்ஸ் முருகன் கோயிலிருந்து இங்கே மிட்டாபுதூருக்கு பால் குடம் அண்டு தீர்த்த குடம் வந்திருக்கு. இது நாலாவது தலைக்கட்டாக இந்த கோயிலை நாங்கள் ஆண்டு வருகிறோம். இதில் முதல் தலைக்கட்டு பரமகவுண்டர் பூசாரியும், இரண்டாவது தலைக்கட்டு காவேரி பூசாரியும், மூன்றாவது சுப்பிரமணிய பூசாரியும், இது நாலாவது நானாக இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு 200 வருடம் பழமையான கோயிலாக இருக்கிறது. இது அருள்வாக்கு சொல்லும் தலமாக இருக்கிறது. இந்த அருள்வாக்கில் கேட்கும் வரங்கள், குழந்தை இல்லாதவர்கள், நோய் நொடி, மற்ற எந்த ஒரு துன்பங்கள் இருந்தாலும் இதுக்கு ஒரு தீர்வாக இந்த கோயில் அமைந்துள்ளது. இது ஓம் என்ற வடிவில் உள்ளதனால் அனைத்து பக்தர்களும் அனைவரும் வந்து கேட்ட வரங்களை கொடுத்து வேண்டும் வரங்களை பெற்று கொண்டிருக்கலாம். இது காலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இது இன்னும் என் காலமும் என் மகன் காலங்களும் ஓடிக்கொண்டே இருக்கும். என் பேர் தனபால். இந்த கும்பாபிஷேகத்துக்கு அனைத்து பக்தர்களும் திரளாக வந்து தங்களது வரங்களை பெற்று அன்னதானத்தை வயிறார சாப்பிட்டு வரங்களை வரங்களாக பெற்று செல்லுமாறு மிகவும் தாழ்மையுடன் இந்த பூசாரி பரம கவுண்டர் வகையறா குடும்பத்தினர் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆத்திலே கல்பறிக்கி முருகையா உனக்கு அறுபூசை செஞ்சு வந்தேன். இன்னைக்கு ஆத்துல கல்பறிக்கி முருகப்பெருமானே உனக்கு கோட்டை ஒண்ணு கட்டி வச்சு, இன்னைக்கு குளத்துல கல்பறிக்கி இன்னைக்கு கரையாத கோட்டை கட்டி அந்த கோட்டையில குந்த வச்சு என் முருக பெருமானே இன்னார வேலையில இன்னைக்கு ஓடுகிற கங்கையில என் முருகையா உனக்கு ஒரு குடமா ஜலம் எடுத்து உனக்கு தேங்கி நிற்கும் கங்கையில என் முருகப்பெருமானே உனக்கு நிறகுடமா ஜலம் எடுத்து அந்த நிறக்குட ஜலத்தையுமே இன்னைக்கு கும்பத்துல அடைச்சி வச்சு இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு அப்பனா வேலவே இன்னார வேலையில உள்ளங்கையில் வேல் பிடித்து விளையாட வந்தவர ஐயா, நீ உள்ளங்கையில் வேல் பிடித்து விளையாட வந்தவர அப்பனா தமிழ் கடவுளாப்பட்டவரே அப்பனே வேலவன் அந்த பழனி வேல மொட்டையாண்டி அப்ப இன்னைக்கு ஆண்டு என்று சொன்னாலே நீ அருளாடி வந்துருவேன். இன்னைக்கு முருகா என்று சொன்னாலே நீ முன்ன வந்து பேசிடுவேன். அப்பனா முருகப்பெருமானே ஏற்பட்டு அழைக்கும் பொழுது உனக்கு பச்சை மலை பரமலை பரமசிவை ஆண்ட மலை, இன்னைக்கு பச்சை மலை பவளமலை பரமசிவ ஆண்ட மலை, இன்னைக்கு உச்சி மலை கொடகு மலை குமரேசை ஆண்ட மலை, இன்னைக்கு ஊசி பறந்த மலை அந்த உத்திராச காக்கி மலை, இன்னைக்கு பாசி பறந்த மலை, இன்னைக்கு பங்குனி தேர் ஓடு மலை. அப்பனா வேலவே அவர் எந்த மலை இருந்தாலும் அந்த பழனி மலை ஆண்டியப்ப இன்னைக்கு எந்த மலை இருந்தாலும் அந்த ஆறு மலை விட்டு நீயும் இன்னைக்கு அழகாக வந்துடுவா. அப்பனா வேலவே அவர் எப்படி வருவார்னா ஐயா உனக்கு பச்சை மலை பவள மலை பரமசிவ ஆண்ட மலை. பச்சை மலை பவள மலை பரமசிவ ஆண்ட மலை. உச்சி மலை கொடகு மலை குமரேச ஆண்ட மலை முருகையா, அப்ப முருகையா. அப்ப பாசி படர்ந்த மலை பங்குனி தேரோடு மலை. பாசி படர்ந்த மலை பங்குனி தேரோடு மலை. ஊசி படர்ந்த மலை முருகையா, இன்னைக்கு உத்திராச காய்க்கும் மலை முருகையா.